கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் சங்கீதம் 3வது வசனம். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. வாழ்க்கையின் பல கட்டங்களை கடந்து வந்த தாவீது இந்த 51வது சங்கீதத்தை துவங்கும் பொழுதே தன்னை சீர்தூக்கி பார்க்கிறவனாக, தன்னை சீரமைத்துக் கொள்ள விரும்புகிறவனாக அவன் காணப்படுகிறான். பாருங்கள், அழகாக இங்கே சொல்லும் பொழுது என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன். இன்றைக்கு ஒரு காரியத்தை மீறி செய்கிறோம் என்று சொன்னால், ஒரு தவறை செய்கிறோம் என்று சொன்னால், நமக்கு தெரியாமல் தவறு வந்து விடுவதில்லை. தெரியும், அதை வேறு விதமாக எப்படி மாற்றுவது என்று சொல்லி நாம் யோசிக்க ஆரம்பிப்போம். இதை புரிந்து கொண்டவனாக தாவீது சொல்லும் பொழுது, என் மீறுதல்களை அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, கரும்பு ஆலைகளில நான் கிராமப்புறங்களிலே பார்த்திருக்கிறேன். கிராமத்துல சர்க்கரை உண்டாக்குவார்கள். கரும்பை ஆலையில இட்டு அந்த சாறு விழுந்து அந்த சாறை கொதிக்க வைத்து அதை சரியான முறையில பக்குவப்படுத்தி ஏற்ற வழியில ஊற்றி சர்க்கரையாக மாற்றுவார்கள், வெல்லமாக எடுப்பார்கள். இந்த கரும்பை சாறு கொதித்து வரும் பொழுது அதிலே சில காரியங்களை சேர்ப்பார்கள். சில காரியங்களை நான் பார்த்திருக்கிறேன். எதற்கு என்று சொன்னால், அதிலே இருக்கிற அழுக்கை பிரித்தெடுப்பதற்காக. அதிலே இருக்கிற அழுக்கை பிரித்தெடுப்பதற்காக. இதை போட்டதும் அந்த சர்க்கரை பாகு பொங்கி வரும் பொழுது அதை பெரிய ஒரு அரிக்கரண்டியை வச்சு அரிச்சு அதை ஒரு தட்டுக்கூடை வச்சிருப்பாங்க, அதில் சாக்கில் வச்சு அது மேல ஊத்துவாங்க, அந்த அழுக்கை நீக்குவதற்காக. அதுல அழுக்கு இருக்கும் என்பது அதை சர்க்கரையை காய்ச்சுகிறவர்களுக்கு, கரும்பஞ்சாறு காய்ச்சுகிறவர்களுக்கு தெரியும். இங்கே தாவீது தன் வாழ்க்கையில தன் மீறுதல்களை அறிந்திருக்கிறபடியினால், அவன் செய்த பாவம் அவனுக்கு முன்பதாய் நிற்கிறபடியினால் அதை புரிந்து கொண்டவனாக சொல்லுகிறான், இந்த பாவம் என் வாழ்க்கையை சீரழித்து விடும், என் அக்கிரமம் என்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும். ஆடு மேய்க்கிறவனாய் இருந்த என்னை ஆண்டவர் அரசனாக்கினார், ஆனால் எனக்குள்ளே வந்த பாவம் என்னை வீழ தள்ளிவிடும் என்று சொல்லி கலங்குகிறவனாக காணப்படுகிறான்.
நீதிமொழிகள் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அப்போ இந்த அறிந்து கொண்ட பாவத்தை ஆண்டவரிடத்தை அறிக்கை செய்துவிட்டு வெளியே வர வேண்டும். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான். அந்த பாவத்தின் சாயல் அற்ற ஒரு வாழ்வுக்கு நேராக வரும் பொழுது அங்கே நேர்த்தியான பங்களிப்பு கிடைக்கிறது. பாருங்கள், 6வது வசனத்திலும் 51ஆம் சங்கீதம் 6வது வசனத்துல, இதோ உள்ளத்தில் உண்மையாயிருக்க விரும்புகிறீர், அந்த காரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். ஆண்டவரே, என்னை அறிக்கையிடுகிற ஆண்டவரே, என் துர்குணத்தை அறிக்கையிடுகிற ஆண்டவரே, நான் உண்மையாயிருக்க நீர் விரும்புகிறீர், உமக்கு உண்மையாயிருக்க எனக்கு போதியும். என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற அழுக்கை, I must remove the dirt from me என்பதை அவன் தெளிவுபடுத்துகிறான். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் இந்த உலக வாழ்க்கையில எத்தனையோ அசுசிகளை கடந்து வருவோம், எத்தனையோ மாறுபாடின் சிந்தனைகள் உண்டு. அவற்றின் மத்தியில என் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே, நான் அறிந்திருக்கிற இந்த அழுக்கை உம்முடைய சமூகத்தை இறக்கி வைக்கிறேன், என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லுவோமா? ஆண்டவர் சுத்தமாக்குவார். ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களிடத்துல காணப்படுற பாவ அழுக்கை தேவன் சுத்திகரித்து எங்களை புதுப்பித்து உமக்கு உகந்த பிள்ளைகளாய் வடிவமைத்து வழிநடத்தும் சாமி. துதி கன மகிமை யாவையும் உமக்கு எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.